Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். தோசைக்கல்லில் பவுட்ரு மட்டும் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பவுடரை இப்படி கூட யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நினைப்பீங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம சுண்டல், வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், இந்த மாதிரி கடலை வகைகள்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். நாள் ஆக ஆக அதில் ஒரு மாதிரி வந்து வெள்ளையாக பூஞ்சைகள் மாதிரி வந்து படிஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் வண்டு கூட வைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய் வந்து ஏதாவது ஒரு எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் வந்து சமையல் எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த எண்ணெயை ரெண்டுலேருந்து மூணு சொட்டு இதில் விட்டாலே போதும். அதுக்கப்புறம் இதை மாதிரி வந்து நல்லா வந்து குலுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் வந்து கடலையோட எல்லா பக்கத்துலேயும் வந்து படுற மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடலை வகைகள் எல்லாத்துக்குமே பண்ணலாம். இந்த மாதிரி வைக்கிறப்போ கடலை வந்து ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம டீ போடுவோம், இல்லை காஃபிலாம் போடுவோம். காஃபி போட்டு அந் அப்படியே வந்து நம்ம வந்துட்டு டம்ளர் வந்து கவுண்டர் டாப்பில் வச்சுட்டு டீயை வந்து ஊற்றுறப்போ நாம் எவ்வளோ தான் வந்து பார்த்து பார்த்து ஊற்றுனாலுமே அந் ஒரு சில சொட்டாவது வந்து கீழே சிந்தி அந்த கவுண்டர் டாப் எல்லாமே வந்துட்டு நம்ம திருப்பியும் க்ளீன் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் எத்தனை டம்ளரில் டீ ஊற்ற போகிறீங்களோ அந்த டம்ளரை இந்த மாதிரி பிளேட்டு இல்லாட்டி ஏதாவது மூடி இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டீயோ காஃபியோ ஊற்றுறப்போ உங்களுக்கு வந்துட்டு அது எதுவுமே வந்து கீழே சிந்தாது. இது இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நம்மளோட கிச்சன் வந்து க்ளீனாகவே இருக்கும். இதனால் நமக்கு வந்து டைமும் சேவ் ஆகும். இந்த மாதிரி வந்து இனிமேல் ட்ரை பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து டம்ளரை கையில் எடுத்துகிட்டு போகாமல் இந்த மூடியோடு எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். அடுத்த டிப் வந்து என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து புளி வந்து நம்ம சில நேரங்களில் ஊற வைக்க மறந்துடுவோம். அப்போது வந்து இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. புளியை எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சமாக வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம வந்து எப்போ ஊற்றுற மாதிரி தண்ணி ஊற்றிட்டு கையை வச்சு நார்மலாக வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ சீக்கிரமாக நமக்கு வந்து புளி வந்து ஊறி கிடைக்கும். இப்போ வந்து நான் வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி கையை வச்சு பிசைஞ்சு விட்டுட்டு இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே வந்து வச்சிடுறேன். வச்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே புளி வந்து ஊறி கிடைக்கும். இப்போ நான் வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே வந்து புளி ஊறி இருக்குது. ரொம்ப நேரம் நான் ஊற வைக்கவே இல்லை. நார்மலாக ரெண்டு நிமிஷம் வச்சாலே நமக்கு வந்து புளி நல்லா ஊறி கிடச்சிருக்கு. இதுக்கப்புறம் நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். சூடான தோசைக்கல்லில் பவுட்ரு மட்டும் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த மாதிரி தோசைக்கல் வந்து அதிகமாக யூஸ் பண்ணாத தோசைக்கல் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. கல்லை நல்லா வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முகத்துக்கு யூஸ் பண்ணுற பவுடர் என்ன பவுடராக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அந்த பவுடரை இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக வந்து தோசைக்கல் மேலே போட்டு விட்டுட்டு அதை இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
இந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். இது வந்து எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு பவுட்ரு வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்த இந்த பவுடரை இந்த மாதிரி வந்து கல் வந்து சூடாக இருக்கிறப்போவே கொட்டிட்டு இந்த மாதிரி வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நம்ம இது கூட ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மஞ்சள் தூள் தான். இந்த மஞ்சள் தூள் வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் சேர்றப்போவே நல்லா வந்து வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து எந்த விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். நான் அந்த மாதிரி சின்னதாக ஒரு கிண்ணத்தில் கொட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் உங்களோட ஃபேஸில் ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சில நேரங்களில் நம்ம வெயிலெல்லாம் வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளோட முகம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வந்து கருத்து போய் டேன் ஆன மாதிரி இருக்கும். அந்த டைமில் இதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போது இது கூட நான் வந்து என்ன பொருள் வந்து சேர்த்துக்க போகிறேன் அப்படின்னா தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து தயிர் இல்லை அப்படின்னா காய்ச்சாத பால் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வந்து ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக தான் நம்ம வந்து தயிர் சேர்த்துருக்கோம். இப் தயிர் சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணுறப்போ நமக்கு வந்து கடைகளில் வாங்குகிற க்ரீம் மாதிரியே வந்து கிடைக்கும். இந்த க்ரீமை நம்ம வந்துட்டு முகத்தில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணுறத அதிகமாக நீங்கள் வந்துட்டு செஞ்சு வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெடி பண்ணுறப்போ உங்களுக்கு வந்துட்டு அது நல்லா வந்து எஃபெக்டிவான ரிசல்ட் வந்து கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட முகத்தை நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஜென்டிலாக ஒரு மசாஜ் மாதிரி வந்து கொடுங்க. மசாஜ் கொடுத்ததுக்கப்புறம் நல்லா வந்து காய விட்டுட்டு காஞ்சதுக்கப்புறம் கழுவிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வெயிலெல்லாம் வந்துட்டு அலைஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் இப்படி வந்து நீங்கள் ஒரு பேக் மாதிரி போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயில்னால ஏற்படக்கூடிய கருமை வந்து மறைஞ்சு போயிடும். இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ நான் வந்து கையை வந்து கழுவிட்டு வந்து காட்டுற பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாகவே ஒரு நல்ல க்ளோ வந்து கையில் இருக்குது. முகத்துக்கு போடக்கூடிய பவுடரை இந்த மாதிரி ஃபேஸ் பேக்காகவும் நம்ம ரெடி பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் அரைக்கக்கூடிய மாவாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் கடைகளில் பேக்கெட்டில் கிடைக்கிற மாவாக இருந்தாலும் சரி, நிறைய நேரங்களில் நமக்கு வந்து இட்லி ஊற்றுறப்போ சாஃப்டாக நமக்கு கிடைக்காது. இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரதுக்காக ஒரு டிப் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயை நீங்கள் எடுத்துக்கக்கூடிய மாவில் ஒரு ரெண்டு மூணு சொட்டு அளவில் விட்டுக்கோங்க. நான் வந்து கம்மியான அளவில் மாவு எடுத்திருக்கேன். அதனால் வந்து கம்மியாக தான் நான் வந்து ஊற்றுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இட்லி மாவு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இட்லிக்கு மாவு வந்து நம்ம கலக்கிறப்போ அடி வரைக்கும் விட்டு கலக்கக்கூடாது. இந்த மாதிரி மேலாக்கில் கலக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இட்லி ஊற்றுனீங்க அப்படின்னா இட்லி நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நான் வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டு இந்த இட்லி வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. நல்லா சாஃப்டாக வந்து எனக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வீட்டில் அரைக்கிற மாவாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் வாங்குகிற மாவாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து மிளகாய் தூள் நம்ம வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். சில பேர் வந்து மொத்தமாக அரைச்சி வச்சு ஸ்டோர் பண்ணுவாங்க, சில பேர் பேக்கெட் ஐட்டம் கூட யூஸ் பண்ணுவாங்க. நான் வச்சுருக்கிறது வந்து பேக்கெட்டில் உள்ளது தான். இந்த இந்த மாதிரி மிளகாய் தூள் கொஞ்சம் அதிகமாக வந்து நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அது சீக்கிரமாக வந்து கட்டிகள் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அதில் வண்டு கூட வர ஆரம்பிச்சிரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அந்த மாதிரி பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பெருங்காயத்தூளை இந்த மாதிரி மிளகாய் தூளில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அதில் சீக்கிரமாக கட்டிகளும் பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் வண்டு பூச்சியும் வைக்காது. நான் வந்து கம்மியான அளவில் தான் வந்து வச்சுருக்கேன். அதனால் நான் வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதிகமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவில் சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிளகாய் தூளில் எல்லா பக்கமும் வந்து பெருங்காயத்தூள் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூடி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வைக்கிறப்போ ரொம்ப நாள் வரைக்குமே நம்மளோட இந்த மிளகாய் தூள் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். வண்டு பூச்சியும் வைக்காது. அது மட்டும் இல்லாமல் கட்டிகளும் விழாமல் நம்ம எப்படி வாங்கி வச்சோமோ அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.